Hi friends, welcome to En Swasa Payanangal. நான் உங்கள் மோனி. ஆத்தூர் ஸ்டைலில் சூப்பரான மட்டன் பெப்பர் கறி எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அரை கிலோ மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா மசாலாலாம் சேர்த்துட்டு கடைசியாக கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம மசாலுக்கு ரெடி பண்ணலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, 4 வரமிளகா, 10 பூண்டு, 1 துண்டு இஞ்சி, 5 முந்திரி பருப்பு, இது கூடவே 1 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 2 கிராம்பு, அரை மூடி தேங்காயை கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூனு மல்லித்தூள் சேர்த்து மொத்தமாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இதை ஓரமாக வச்சிடலாம். இப்போ வேக வச்சு வச்சுருக்க மட்டனை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதில் சேர்த்துருங்க. 2 தக்காளியை கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துருங்க. கூடவே தேவையான அளவு கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா இதில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி அதையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா இதை கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கறியை வேக வச்சும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைனா கறியை நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கூட சேர்த்துக்கலாம். மொத்தம் ஒரு 7 விசில் வச்சு இறக்குங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து 4 விசில் விட்டு இந்த கறியை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே பேக் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் விட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. இங்கே பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இது ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஓரமாக வச்சிடலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 100 மில்லி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற ஸ்டேஜில் 1 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வெந்து வர ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கலவையை அப்படியே இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லா கலவையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ திருப்பி ஒரு 3 விசில் வைக்கணும்னு சொன்னேன். இது கூடவே இன்னும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு மீதி இருக்க 3 விசிலை வர விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு விசில் வந்துருச்சு. இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு கிளறி கிளறி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மற்றவங்க நம்மளை என்ன நினப்பாங்கன்னு வாழாதீங்க. மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினப்பாங்கன்னு வாழ்ந்தால் இருக்க நிம்மதியும் நம்ம கையில் இருக்காது. இப்போ நமக்கு ஆத்தூர் மட்டன் மிளகு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல கார சாரமான கறி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்கள் நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.